அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:20, சூரிய லக்னம் மீனம். ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய ஆசைகளை எளிதில் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மேம்படும். பணியில் நல்ல ஒரு அங்கீகாரம் பெறுவீங்க. குடும்ப நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். நிதி நிலைமை வளர்ச்சிக்காக இருக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் பணத்தை சுய காரியங்களுக்காக செயல்படுத்துவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் பொறுமையுடன் கவனமாக கையாள வேண்டும். பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் மூலம் நன்மை விளைவதை காணலாம். பணியிடத்தில் உற்சாகமான ஒரு நிலை காணப்படலாம். பணிகள் கடுமையாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் மோதல்களை தடுக்க கவனமுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். உறவு முறையில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பதட்டம் காரணமாக தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புத்துணர்ச்சி பெறுவீங்க. இதன் மூலம் உங்களுடைய தொடர்பு அதிகரிக்கும். பணியில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்று காதல் வயப்பட்ட நிலையில இருப்பீங்க. இந்த மனநிலையை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. வங்கி இருப்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடியதாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். மனம் திறந்த அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பணியில் பதட்டம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அளிக்காது. குடும்பத்தில் விவாதங்கள் ஏற்படலாம். சிறிது அனுசரித்து போவதன் மூலம் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் காணக்கூடியதாக இருக்கு. ஏற்ற தாழ்வுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமான முறையில் கையாள வேணும். தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில மாற்றங்கள் ஏற்படும். பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும்.
பணியில் உங்களுடைய பணி மாற்றம் குறித்த எண்ணம் எழும். பயணங்கள் உங்களுக்கு அவசியம் காணப்படும். இதனால் பதட்டம் ஏற்படலாம். அனுசரித்து போவதன் மூலம் உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இன்று அதிக செலவுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தொடை மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, சிறந்த பலன்கள் விளையக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மையும் விளையும். பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலவக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வீங்க. நிதி வளர்ச்சி அபாரகரமாக இருக்கு. நிதியில ஸ்திரத்தன்மை காணக்கூடிய நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனால நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, வீடு கட்ட வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ணம் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனை உண்மையாக நீங்க உங்களுடைய முயற்சியில எடுக்கலாம். பணியில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்க சிறப்புடன் வளர்ச்சி காண்பிப்பீங்க. குடும்பம் மற்றும் நல்லுறவுகளுடன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. இனிமையான தொடர்பாடல் அவளை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாடு நன்மை அளிக்கும். பணியில் சிறப்பான பலன்கள் கிடைக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக நீங்க கையாள வேணும். உறவின் மகிழ்ச்சி நிலவும் வகையில உற்சாகமாக இருக்காது. உரையாடலை தொடங்குவதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேணும். குடும்ப வளர்ச்சிக்காக அதிக பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்களுடைய சேமிப்பிற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. தூக்கமின்மை உங்களுடைய உடல் வலி காணக்கூடியதாகும். தோல் எரிச்சல் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக இசை கேட்பதன் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். பணிகளை கையாளும் போது கவனக்குறைவு ஏற்படலாம். சக பணியாளர்களுடன் மோதுவதை தவிர்க்க வேணும். உங்களுடைய உறவு பொறுத்த விஷயங்களை மகிழ்ச்சியாக இருக்காது. நீங்கள் உடன் பிறந்தோருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி வளர்ச்சியும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. உங்களுடைய தாய்க்கு உடல்நல குறைபாடு காணப்படும். அவரின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியாக இருக்க வேண்டிய கேளிக்கை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அன்றாட செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலை தொடர்பான பயணம் காணக்கூடியதாகவும் என்றாலுமே உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து முடிப்பீங்க. குடும்ப வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. அனுசரித்து போவதன் மூலம் நல்லிணக்கம் காணப்படலாம்.
நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக குடும்ப செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கண் எரிச்சல் அல்லது பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான மாறுதல்கள் காணக்கூடிய நாள். இனிமையான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடின உழைப்பு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கை மற்றும் தரம் உங்களுக்கு உயரக்கூடியதாக இருக்கு. உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும். நீங்கள் அவருடன் தரமான ஒரு நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. ஸ்திரத்தன்மைக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைவதில் நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணி மாற்றம் அல்லது இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. தற்போதைய பணியில் உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் சாதகமான ஒரு நிலை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடியதாக காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக முடிவுகளை எடுக்க வேணும். உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை நிதி நிலையில் எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சாதுரியமாக நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஸ்திரமாக இருக்காது. நீங்கள் தூக்க பிரச்சனையினால் அவதிப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருப்பதன் மூலம் இன்றைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.